ஒரு பத்து நாள் டூரு சென்னை டு மதுரை வரைக்கும் பிளான் பண்ணியிருக்கோம். அங்கே பாருங்க, சின்ன இர்ஃபான் பார்த்தீங்களா?
ஆமாங்க.
பாருங்க, இவர் தான் ஒரு சின்ன இர்ஃபான்,
ஆஹா, அடாடா அடாடா.
குட்டி Irfan. Welcome to Chennai.
Welcome to Chennai. Welcome to Singara Chennai.
Okay, thank you, thank you, thank you. Birthday gift கொடுக்குறாரு தம்பி. மக்களே, நம்ம இந்த ஹோட்டலில் தான் இப்போ நம்ம செக்இன் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
பாண்டிச்சேரியில் ராக் பீச் வியூவில் இருக்கும். பார்த்தீங்கன்னா அதுதான் இருக்குது பாருங்க.
வணக்கம் மக்களே, welcome to YouTuber Ulagam. நான் உங்கள் ராஜசேகர். என் கூட அம்மு இருக்குது, நந்திகா இருக்குது, கேமராமேன் ருத்ரான்.
ஆமா,
ஒரு பத்து நாள் டூர் இருக்குமா?
அதிகமாவே இருக்கும்.
இருக்கும். ஒரு பத்து நாள் டூரு சென்னை டு மதுரை வரைக்கும் பிளான் பண்ணியிருக்கோம். Chennai to Pondicherry, பாண்டிச்சேரியிலேருந்து வேளாங்கண்ணி, அப்புறம் தஞ்சாவூர், அப்புறம் காரைக்குடி. நம்ம கற்றது கையில் டீமு வந்து அவங்க கண்டிப்பாக போய் அவங்கள போய் மீட் பண்ணுறோம். அவங்க கூட ஒரு வீடியோ கண்டிப்பாக பண்ணணும். ஆனால் எப்படியோ கஷ்டப்பட்டு, ஆனால் ரொம்ப தூரம், நான் கண்டிப்பாக பண்ணிடுறோம். நம்ம என்ன சொல்கிறேன், பண்ணலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த டூரை வந்து ஃபுல்லாக ஃபன் பண்ணுறோமோ. நெக்ஸ்ட் அடுத்தடுத்து என்னென்ன பண்ணலான்ட்டு பார்ப்போம் இந்த வீடியோவில். வாங்க. கேட் நம்பர் டூவில் வந்து செக்கிங் பண்ண உள்ள போயிட்டுருக்குறோம்.
நாங்க சென்னை வரோம்.
என்ன வச்சிருக்கீங்க? கப்பா நூடுல்ஸா? இது என்ன இங்கிருந்து வாங்குனீங்களா, வீட்டுக்கு கூட கொண்டு வந்துட்டீங்களா? இது மேகி பார்த்தீங்களா, வீட்டுலேருந்து வாங்கிட்டு வந்துட்டோம். மேகி கப்பா நூடுல்ஸ், கப்பா நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்துட்டோம்.
A few hours later.
A few minutes later.
இங்கே பாருங்க மக்கள், இவங்க வந்து ஆரம்பிக்கவே இல்லை, இவங்களோட அலப்பறை சாலுவாச்சு, இவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாருங்க மக்களே, இப்போ நம்ம இருக்கிற வந்து ஏரோ ஏரோ மாலில் இருக்கோம். நம்ம வந்து இங்கே ஃபுட் கோர்ட்டுக்கு வந்திருக்கோம். மக்களே, சீரியஸாக வந்து செம்ம வைபாக இருக்குது. இந்த இந்த இடமே வந்து இந்த ஃபுட் கோர்ட் வந்து வித்தியாசமாக இருக்குது. மும்பையில் ஃபுட் கோர்ட் இருக்குது, பட் இது வந்து ஃபுட் கோர்ட்டுக்குன்னே ஒரு தனியாக ஒரு இது வந்து பயங்கரமாக இருக்குது. சூப்பராக இருக்குது, வேறு லெவலுங்க. நம்ம சென்னை நம்ம சென்னை தாங்க. மக்களே, நம்ம ஃபுட் கோர்ட்டுக்கு வந்தோம். ஃபுட் கோர்ட்டு வந்து இந்த பாப்பாய்ஸ் வந்து கேஎஃப்சி பிராண்ட் இருந்துச்சு, பட் சரி பாப்பாய்ஸ்னு இருந்துச்சு. சரி புதுசாக ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணி பார்ப்போம். அவங்க பர்கர்ஸு, சிக்கன் பாப்கார்ன்ஸு, சிக்கன்ஸ்லாம் சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அங்கே பாருங்கள், சின்ன இர்ஃபான் பார்த்தீங்களா?
ஆமாங்க.
இங்க பாருங்க, இவர் தான் சின்ன இர்ஃபான்,
ஆஹா, அடாடா அடாடா.
குட்டி இர்ஃபான், குட்டி இர்ஃபான் எங்கள் டீமில் ஒருத்தர் இருக்காரு. இங்கே தான் அங்கே போகிறாரு பாருங்க. நம்மளை ரிசீவ் பண்ணுறதுக்கு சென்னையில் நம்ம நம்ம தம்பி ராஜ்குமார், எடிட்டர் ராஜ்குமார் இருக்காரு. அவர் இப்போ நம்மளை ரிசீவ் பண்ண வந்துட்டு இருக்கிறாரு. வந்துட்டாரு பாருங்க. அங்கே Welcome to Chennai.
Chennai.
தம்பி ராஜ்குமார் ஒரு சிங்க குட்டி. தம்பி இல்லாம நம்ம கையே ஒன்றும் வேலை செய்யல. இருந்தாலும் நம்ம யூடியூப் நம்ம சேனலுக்கு நம்ம தம்பி தான் வந்து எடிட்டர், நம்ம தம்பி தான் எடிட்டர். அங்கிருந்து நம்ம அவர் இங்க இருந்தாலே அங்க நம்ம சேனலுக்கோசரம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஓகே, இதுதான் மிஸ்டர் ராஜ்குமார். சில வருங்கால சில சீக்ரெட் அதெல்லாம் அப்புறமேட்டு சொல்றேன் நாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகே, இப்போ நினைக்கிற அநேகமா நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் இது காட்டு காட்டு கிஃப்ட்ஸ் எல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்திருக்காப்புல.
ஆமாப்பா, ரொம்ப நாள் கழிச்சு சென்னை பா பார்க்க வரீங்களா?
ஓகே, வாமு.
இன்னைக்கு நம்ம டைரக்டரோட பர்த்டே ராஜசேகர், அவருக்கு விஷ் பண்ணிக்கலாம். Welcome to Singara Chennai Chennai. Happy birthday to you.
Okay, thank you, thank birthday, thank you, thank you.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. May your day be
Birthday gift கொடுக்குறாரு தம்பி.
with laughter and good cheer, wishing you joy through the year.
Thank you, thank you very much.
Happy birthday to you.
இப்போ நான் அடுத்து நம்ம எங்கே போக போகிறோம்?
அடுத்து இப்போ வந்து metro, Chennai airport metro பார்த்துட்டு அங்கேருந்து டைரெக்டாக நம்ம கிண்டி மெட்ரோக்கு போகிறோம்.
metro.
அங்கேருந்து பாண்டிச்சேரிக்கு பஸ்ஸு.
சரி, நம்ம வாங்க அடுத்து இப்போ பாண்டிச்சேரி கிளம்புறோம், வாங்க பார்ப்போம்.
A few minutes later.
மக்களே பார்த்தீங்களா பாருங்கள், மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல பாருங்கள், இங்கே இது ஏர்போர்ட்டு. அப்படியே இங்கே போனோமா இங்கே பாருங்கள், இதை இதான் ஹைரோ மாலு. அங்கேருந்து அப்படியே நம்ம வந்தால் அப்படியே மெட்ரோவுக்கு போய்க்கலாம். சூப்பருங்க, வேறு லெவல், வேறு லெவல், வேறு லெவல், வேறு லெவல் ஃபன், வேறு லெவலுங்க. இந்த மாதிரி ஃபெசிலிட்டியெல்லாம் எங்களுக்கெல்லாம் மும்பையிலலாம் கிடச்சிச்சின்னா நம்ம சிங்கார சென்னை சென்னை தாங்க, வேறு லெவலுங்க.
Four hours later.
மக்களே, நம்ம இந்த ஹோட்டலில் தான் இப்போ நம்ம செக்இன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த ஹோட்டலில் தான் தங்க போகிறோம். நியர்பை பீச் இருக்குது பாருங்கள். இந்த பீச்சுக்கிட்ட நம்ம வந்து சீஃபேஸ் ரூம் வாங்கியிருக்கோம். ரூம் இன்னும் ஃபோட்டோஸ் தான் பார்த்துருக்கோம், நேரில் இன்னும் பார்க்கல. போய் பார்ப்போம். ம் இதோட காஃபி பார் செட்டப் இருக்குது. சின்னமு
சொல்லுங்க.
அப்புறம்
சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி வந்தாச்சு. இப்போ தான் ரூம் செக்கிங் பண்ணுறோம். இனிமேல் தான் போய் ரூமில் போய் தான் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு
பஸ்ஸு பஸ்ஸு நல்லா இருந்துச்சா? பஸ் ட்ராவலு
ஆ, நான் தூங்கிட்டு இருந்தேன், இங்க எழுப்பிட்டாங்க.
அப்படியா? சரி சரி, ரூம் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இல்லை
ரூம் ரூம்
ஆ ரூம் போய் பார்ப்போம்.
நம்ம இப்போ பாண்டிச்சேரியில் ராக் பீச் அப்படின்னு இருக்கோம். பார்த்தீங்கன்னா அதுதான் வியூ பாருங்க. சொல்லு.
நான் சைலண்ட் மோட் வீடியோவில் நான் பேசவே மாட்டேன்.
ஏன் ஏன்
மௌன விரதம். இன்னைக்கு பூரா பேச மாட்டேன்.
இது என்ன என்ன பீச்சுன்னு தெரியுமா? அது
அரினா மே சாரி சாரி இது அரினா இல்லை, மெரினா இல்லை, மெரினா இல்லை, ராக்.
அரினா, மெரினாவா? மெரினாவா? ராக் பீச்,
அத்தை அத்தை பத்திர பத்திர இருக்குது அத்தை ராக் பீச்.
அதுதான் ராக்.